Tube Tamil வணக்கம். லெபனானுக்குள் இஸ்ரேலினுடைய தரைப்படையினுடைய அதிரடி படைகள் இறங்கின. அமெரிக்க அதிபர் அவசர கூட்டம். லெபனானுக்குள் மட்டுப்படுத்தப்பட்ட படை நடவடிக்கைக்காக இஸ்ரேலிய படைகள் இறங்கலாம் என்று அவர் கூறி தன்னுடைய பத்திரிகை பேட்டியை சுருக்கமாக முடித்துக் கொண்டார். பிரான்சினுடைய பிரதான விமான சேவையாகிய ஏர் பிரான்ஸ் லெபனானிற்கும் இஸ்ரேலுக்கும் தன்னுடைய பறப்புகளை அடுத்து வரும் எட்டாம் தேதி அக்டோபர் வரை நிறுத்துவதாக அறிவித்திருக்கின்றது. மிக மோசமான ஒரு போரை நோக்கி விவகாரம் சென்று கொண்டு இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. தெற்கு லெபனானில் முப்பத்தி ஐந்து இடங்களில் குண்டுகளை வீசியிருக்கின்றது இஸ்ரேல். இஸ்ரேலினுடைய படைத்துறை அமைச்சர் ஜோஆவ் கெலண்ட் கூறுகின்ற பொழுது தங்களுடைய போரினுடைய அடுத்த கட்டம் ஆரம்பித்து விட்டது என்று கூறியிருக்கின்றார். கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் ஏழாம் திகதி ஹமாஸ் அமைப்பு இவர்கள் மீது நடத்திய தாக்குதலை தொடர்ந்து அக்டோபர் ஏழாம் திகதி வரை இதனுடைய நிலை மிக மோசமாக இருக்கும் என்று கருதுவதாலோ என்னவோ பிரான்சினுடைய விமான சேவை அக்டோபர் எட்டாம் திகதி வரை காலக்கெடுவை விதித்திருப்பது கூர்ந்து கவனிக்கத்தக்கது. ஹிஸ்புல்லா அமைப்பும் இதற்கு விடுவதாக இல்லை. இஸ்ரேலினுடைய தரைப்படைகள் இறங்கினால் நேரடி மோதல் நடக்கும் என்றும் கூறியிருக்கின்றது. ஹிஸ்புல்லா அமைப்பினர் நூவர் என்கின்ற புது வகையான ஏவுகணையை ஏவி இருக்கின்றார்கள். இஸ்ரேலினுடைய வடபுலத்திலே விழுந்து வெடித்திருக்கின்றது எல்லை பகுதியிலே. நியூயார்க் டைம்ஸ் தகவல் தருகின்ற பொழுது மிக மோசமான சம்பவம் நடைபெறப் போகின்றது என்று கூறியிருக்கின்றது. ஜெர்மன் நாடு தன்னுடைய தூதராலயத்தை பூட்டிக் கொண்டு முக்கியமான பணியாளர்களை ஜெர்மனி நோக்கி திருப்பிக் கொண்டிருக்கின்றது. லெபனான் பெரும் போர்க்களமாக மாறப்போவதன் அடையாளமாக இது இருக்கின்றது. இஸ்ரேல் வீசிய குண்டுகளில் பதினான்கு மருத்துவ துறையாளர்கள் நேற்றும் இன்றும் கொல்லப்பட்டிருப்பதாக லெபனான் அறிவித்திருக்கின்றது. இஸ்ரேலினுடைய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு சற்று முன்னர் ஈரானிய மக்களுக்கான உரையை ஆற்றினார். ஈரானினுடைய மத தலைவரும் கடும்போக்குவாத ரெஜிமும் இல்லாதொழிக்கப்படும் என்பது அவருடைய கருத்தாகும். தாங்கள் ஈரானினுடைய மக்களுக்கு சார்பாக நிற்பதாகவும் இந்த நிலை மாறுகின்ற பொழுது ஈரான் மக்களுக்கு சார்பான ஓர் ஆட்சி மலரும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே லெபனானுக்குள் நுழைகின்ற இஸ்ரேலிய படைகளினுடைய அடுத்த நடவடிக்கை ஈரான் மீது தாக்குதலாக மாறாது என்பதற்கான எந்த உத்தரவாதமும் இல்லாத ஒரு சூழ்நிலை காணப்படுகின்றது. ஈரான் விடுவிக்கப்படுமாக இருந்தால் போராடிய மக்கள் விரும்பிய வாழ்க்கை கிடைக்கும் என்று அவர் கூறியிருப்பதானது ஈரானினுடைய மத தலைவர் தலைமையிலான ரெவல்யூஷன் கார்டையும் ஈரானிய மக்களையும் இரண்டாக பிரிக்கின்ற ஒரு பிரித்தாளும் தந்திரமாக இருக்கின்றதா என்பது தெரியவில்லை. யூதர்களும் பாரசீக மக்களும் ஒன்றாக இணைவதற்கு இப்போதிருக்கின்ற கடும்போக்கு ஆட்சியாளர்களினுடைய நிலையை மாற்ற வேண்டும் என்று அவர் கூறியிருக்கின்றார். இவர்களை எப்படி அகற்றப் போகின்றார் என்ற கருத்தை கூறவில்லை. ஆனால் இஸ்ரேல் மிகப்பெரிய நிகழ்ச்சி திட்டத்துடன் லெபனானுக்குள் இறங்கியிருக்கின்றது.
ஈரானினுடைய விடுதலை என்றால் என்ன? பழைய மன்னர் ஜாவினுடைய ஆட்சியை கொண்டு வருவதா? எப்படி அதை இஸ்ரேல் சாத்தியமாக்கப் போகின்றது என்பதெல்லாம் கேள்வியாகவே இருக்கின்றது. அதேவேளை இஸ்ரேலிய பிரதமர் சொல்லுகின்ற பொழுது தங்களை அழிப்பதற்கு காசாவில் இருந்து முகமது டெய்ப் முயற்சி எடுத்தார், வெற்றி பெற முடியவில்லை. நசருல்லா முயற்சி எடுத்தார், லெபனானில் இருந்து வெற்றி பெற முடியவில்லை. இதுபோல மற்றவர்களும் வெற்றி பெற முடியாதென்று அவர் தன்னுடைய உரையை நடத்தியிருக்கின்றார். ஈரானினுடைய ரெஜீம் உங்களை இருளிலேயே வைத்திருக்கும் என்று அயதுல்லா அலி கேமானிக்கு எதிரான கருத்தை அவர் பேசியிருக்கின்றார். விவகாரம் சாதாரணமானது அல்ல, மிக பாரதூரமான ஓர் இடத்தை நோக்கி திரும்பி இருப்பதாக நோக்கர்கள் தெரிவிக்கின்றார்கள். லெபனானில் இஸ்ரேலினுடைய தாக்குதல்கள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. அமெரிக்கா தன்னுடைய நாட்டு மக்களை லெபனானில் எங்கிருந்தாலும் உடனடியாக வெளியேறும்படி உத்தரவிட்டிருக்கின்றது. பாதுகாப்பு நிலை மிகவும் தளம்பலாக இருக்கின்றதாகவும் தெரிவித்திருக்கின்றது. எனவே வெளியேற வேண்டியது அவசியம் என்றும் கூறியிருக்கின்றது. லெபனானினுடைய பிரதமர் கூறுகின்ற பொழுது போர் முடிவடைந்த பின்னர் தங்களுடைய நாட்டிற்கு புதிய அதிபர் நியமிக்கப்படுவார் என்றும், பழைய அதிபர் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அக்டோபரிலேயே பதவி விலகி சென்று விட்டார். அவருக்கு தொன்னூற்றி ஒரு வயது. அவருடைய இடத்தில் யாரும் நியமிக்கப்படவில்லை. லெபனான் அரசுக்கும் அவருக்கும் இடையே ஏற்பட்ட முரண்பாட்டினால் அவர் வெளியேறி சென்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. லெபனானில் ஓர் அரசியல் மாற்றம் வரப்போவதன் அடையாளமாக இது இருக்கின்றது. இஸ்ரேலினுடைய சிறப்பு படைகள் உள்நோக்கி நகர்ந்து விட்டது என்று சற்று முன்னர் த டெலிகிராப் தகவல் வெளியிட்டிருக்கின்றது. இவர்களுடைய நோக்கம் என்ன? ஒன்று, தென்புற லெபனானில் இருக்கின்ற ஹிஸ்புல்லாவினுடைய உள்ளக கட்டமைப்புகளை முற்றாக தகர்த்தெறிவது. இரண்டாவது, ஹிஸ்புல்லாவினுடைய ஆயுத கிடங்குகளை ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரை ஏவுகணைகள் இருப்பதாக கூறப்படுகின்றது, அனைத்தையும் அழிப்பது. மூன்றாவது, கொமாண்டோ படைப்பிரிவு இருக்கின்ற இடங்களை அழிப்பது. நான்காவது, கட்டுப்பாட்டு தலைமையகங்களை அழிப்பது. ஆகிய நான்கு நோக்கங்களையும் அடிப்படையாக கொண்டு மட்டுப்படுத்தப்பட்ட படை நடவடிக்கையாக தென்புற லெபனானுக்குள் இறங்க இருக்கின்றது இஸ்ரேலிய படைகள். இவர்கள் காசாவை என்ன செய்தார்களோ அதே நிலை லெபனானுக்கும் ஏற்பட போகின்றது என்று கடந்த சில தினங்களுக்கு முன்னதாக ஐக்கிய நாடுகள் சபையினுடைய செயலாளர் நாயகம் அன்டோனியோ குட்டராஸ் குறிப்பிட்டது இங்கு கூர்ந்து கவனிக்கத்தக்கது. அந்த விவகாரம் தான் இப்பொழுது நடைபெறப் போகின்றது. லெபனானில் இன்னொரு காசாவை காணப்போகின்றோம் என்றும், இது மிக ஆபத்தானது, தயவு செய்து போரை நிறுத்தி விடுங்கள் என்றும் அவர் தன்னளவில் கூறியிருந்தார். அதிகாரமற்ற நிலையில் அவருடைய குரல் இருந்திருக்கின்றது. இஸ்ரேலிய பிரதமர் ஈரானிய மக்களுக்கு உரையாற்றுவதும், இஸ்ரேலிய படைகள் லெபனானுக்குள் நுழைவதாக அறிவித்திருப்பதும், அமெரிக்க அதிபர் இதை தடுக்காமல் யுத்த நிறுத்தம் ஒன்றை ஏற்படுத்துங்கள் என்று பொத்தாம் பொதுவில் கூறிவிட்டு விலகி இருப்பதும், ஹிஸ்புல்லாவினுடைய தலைவர் ஹசன் நசருல்லா ஒரு பயங்கரவாதி என்று அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் கூறியிருப்பதும், இஸ்ரேல் செய்த செயல்கள் சரியானதுதான் என்று அமெரிக்கா நியாயப்படுத்தி இருப்பதும், இப்பொழுது மத்திய கிழக்கில் ஏற்பட்டிருக்கின்ற இந்த மோசமான சூழ்நிலையும், ரஷ்ய அதிபரனுடைய உறைந்த மௌனமும், உக்ரைன் போரில் என்ன நடைபெற்றதோ அது போன்ற வேலைகளை இஸ்ரேல் செய்ய தொடங்கி இருப்பதும் ரஷ்யா உக்ரைன் போரின் ஏட்டிக்கு போட்டியான ஒரு நாணயத்தின் மறுபக்கமாக இருக்கின்றது. இந்த விவகாரத்தை ஒரு போரினால் முடிவுக்கு கொண்டு வர முடியாது என்று பல ஆய்வாளர்கள் சொன்னாலும் இப்பொழுது போர்தான் தீர்வாக இருப்பதை களத்தில் காண முடிகின்றது. அடுத்து என்ன நடைபெற போகின்றது? இஸ்ரேலினுடைய நோக்கம் என்ன? அவர்கள் எங்கு நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றார்கள்? அவர்களுடைய நோக்கம் லெபனான் மட்டுமல்ல, காசா, ஏமன் என்று மேலும் பரவலாக்கம் அடைய போகின்றது என்று பிரபலமான சர்வதேச விவகார செய்தியாளர் கிறிஸ்டியான் மௌரிட்சன் எழுதியிருக்கின்ற கட்டுரை சற்று முன்னர் வெளியாகி இருக்கின்றது. அடுத்த செய்தியில் அதை காண தயாராகுங்கள். இது டியூப் தமிழனுடைய அவசர செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.